ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்களுக்கும் ஆத்ம வணக்கம். சேலத்திலிருந்து ஸ்ரீ அகத்தியர் பிரபு. இன்று அகத்தியர் பிரபு யூடியூப் சேனலில் நம்ம பார்க்க போவது கல்நார் சுண்ணம். இது கண்டிக்கக்கூடிய நோய்கள்னு பார்த்தோம்னா, ஆண் பெண் இருபாலர்களுக்கும் ஏற்படக்கூடிய மர்ம உறுப்பு தளர்வு, மர்ம உறுப்புக்கு செல்லக்கூடிய அந்த நரம்பு பலவீனங்களை பலப்படுத்தும். அதே போல் குழந்தைகளுக்கு பால் ஊட்டுவதனால் ஏற்படக்கூடிய மார்பக தளர்வுகளையும் தளர்வுகள் நீக்கும். நெஞ்சி சம்பந்தமான வலிகள், அதே போல் மார்பக வலிகள், மார்பகத்தில் உள்ள ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இவைகளெல்லாம் தீர்க்கும் இந்த கல்நார் சுண்ணம். கல்நார் பற்பம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். கல்நார் சுண்ணமாகவே நம்ம செய்திருப்பதின் காரணம் ரொம்ப வேகமாக வேலை செய்யும். ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய வெட்டை சூடு என சொல்லக்கூடிய தேக காங்கை, தேக உஷ்ணம், எலும்பு உஷ்ணம், எலும்பு வெட்டை, எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய உஷ்ணங்களை இது தீர்க்கும். உடம்புல ஏற்படக்கூடிய எரிச்சல்களையும் போக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு சுண்ணம் தான் இது. அதே போல் ஆண்மையை பலப்படுத்தி ஆண்களுடைய குறியில் ஏற்படக்கூடிய அந்த தளர்வுகளை போக்கி அங்குள்ள நரம்புகளையும் வலுப்படுத்தக்கூடியது. இன்றைக்கு பெரும்பாலும் ஆண்மை குறைவுனால நிறையா குடும்பங்கள் வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. எனவே இது ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய இரு மர்மஸ்தான தளர்வுகளையும் நீக்கி மார்பக தளர்வுகளையும் நீக்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்நார் ஓடு சேர்த்தி இன்னும் நிறைய மருந்துகளை நம்ம பாரம்பரியத்தில் சொல்லியிருக்காங்க. அதில் மேகராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பற்பம் மிக அற்புதமாக சர்க்கரை நோயை கண்டிக்கும். அதே போல் இது நீர் அடிப்பு, நீர் எரிச்சல், கல்லடைப்புகளையும் இந்த சுண்ணம் நிவர்த்தி செய்யும் என்று சொல்லிட்டு இது செய்முறை விளக்கத்துக்கு போகலாம். இந்த கல்முறை, இந்த கல்நார் சுண்ணம் அப்படிங்கிறது ஒரு மலைகளில் இருந்து வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். இந்த கல்நாரை வந்து நம்ம கொண்டு வந்து நல்லா சுண்ணாம்பு தெளிநீரை தெளி தெளிநீரில் ஒரு பத்து நாள் ஒரு வாரம் ஊற வைத்து அதன் பிறகு அந்த தெளிநீர்லேயே அதை வேக வைக்கணும். இப்போ கல்நார் வந்து ஒரு பங்கு அப்படின்னா இந்த நீர் வந்து நாலு பங்கு இருக்கணும், சுண்ணாம்பு தெளிநீர். அப்படி வேக வச்சு எடுத்து காய வச்சு வேறு ஒரு சுண்ணாம்பு தெளிநீரை ஊற்கொண்டு இதை அரைக்கணும். அப்படி அரைச்சி ஒரு கனமான ஒரு கஜப்படம் போட்டு எடுத்து மீண்டும் வந்து சிறு செருப்படை அந்த இலைச்சாறில் அரைக்கணும். அரைச்சி இது போல் ஒரு நான்கு ஐந்து புடங்கள் கஜப்புடங்களாக நாம் போடும்போது இந்த கல்நாராகப்பட்டது சுண்ணமாகும். முதலில் பற்பமாகும், அதிக புடங்கள் ஏற ஏற சுண்ணமாக மாறும். சுண்ணம் என்றால் உடனே நம்ம உடம்புல வந்து அந்த வேலையை நம்ம சொன்ன அந்த பிரச்சனைகளை தீர்க்க ஆரம்பிக்கும். இந்த கல்நார் சுண்ணம் வந்து கல்நார் சுண்ணம் ஆகிவிட்டதா அப்படிங்கிற ஒரு பரீட்சையும் நம்ம இந்த வீடியோவுக்குள்ள நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த கல்நாரை எடுத்து அந்த சுண்ணத்தை கொஞ்சம் நுணுக்கி மஞ்சளில் போடுவோம். அது சுண்ணமாகுதா அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். முதல்ல அந்த கல்லில் ஒட்டி இருக்கிறது வந்து கொஞ்சம் தள்ளி விட்ட உடனே சிவக்க ஆரம்பிச்சிருச்சு. அதன் பிறகு நம்ம நுணுக்கி வச்சதையும் அதில் போடுறோம். ஏன்னா அந்த சுண்ணம் பத்தாதில்ல, அதனால் நம்ம நுணுக்கி வச்சதையும் கொஞ்சம் அதை அதில் எடுத்து போடுறோம். அது இன்னும் நல்லா அரைச்சோம்னா இன்னும் வேகமாக சிவக்கும். பாருங்கள், போடும் போதே சிவந்துருச்சு. அந்த சுண்ணம் பட்ட இடம் உடனே சிவக்குது. இப்படி இந்த மாதிரி சிவக்க நம்ம புடங்களை கஜ புடங்களை போட்டு எடுத்து இதை நம்ம கொடுக்கும் போது தான் முன்ன சொன்ன அத்தனை பிரச்சனைகளையும் இதை தீர்க்கும். கல்நார் பற்பம் அந்த கல்நாரை பல்லை வலுப்படுத்தும், மார்பக நோய்களை தீர்க்கும் அப்படின்னு நம்ம நிறையா சித்த மருத்துவத்தில் படிச்சிருக்கோம். நம்ம சித்த வைத்தியர்கள் அதை செய்தும் பார்த்துருக்காங்க. அந்த கல்நார் சுண்ணம் வந்து இன்னும் வேகமாக உடம்பு உடம்புக்கு உடம்புல நம்ம முன்ன சொன்ன பிரச்சனைகளை கேட்கும்.
இப்போ இந்த கல்நாரை கொண்டு இப்போ நம்ம இதை செய்முறை பார்த்தோம், இது தீர்க்கக்கூடிய நோய்களை பார்த்தோம். இந்த கல்நார் கொண்டு இன்னும் இதோடு கூட்டு சரக்குகளை சேர்த்து சர்க்கரைன்ற இந்த மேக நோய் இவைகளுக்கான பற்பத்தை நாம் பார்க்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்து ஆதரவு அளித்து வந்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நமச்சிவாய்.